அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கான வாழ்வியல் சம்பந்தப்பட்ட பல்வேறு வகையிலான தெளிவுகளை நாம் கண்டடைந்திருக்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, வாழ்வியல் எல்லா வகையிலான செயல்பாடுகளும் அல் குர்ஆனிற்கு உண்டான ஒரு விளக்கமாகவே இருக்கின்றது என்பதை நாம் ஹதீஸ்களின் மூலமாக நாம் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அரசியல் ரீதியாக, அதிகாரம் ரீதியாக நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை முறைகளை, வழிமுறைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவர்களுடைய செயல்பாடுகள் யாவும் தூர நோக்கத்தோடு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலை பின்னி பிணைந்ததோடு பல்வேறு வகையிலான பரந்துபட்ட ஒரு சிந்தனையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையும் சொல்லையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அணுகியிருக்கிறார்கள். அந்த வகையில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு அரசியல் ரீதியாக ஆட்சியில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு பல்வேறு வகையிலான வரைமுறைகளை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எடுத்துக்கொண்ட விதங்கள் யாவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளிலிருந்தே, அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்தே எடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கிபி 583 அல்லது 584வது ஆண்டு வாக்கில் மக்காவில் பிறக்கிறார்கள். சரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு 12 அல்லது 13 ஆண்டுகளுக்கு பிறகு பிறக்கின்றார்கள். கிபி 644 அல்லது 45 முஹர்ரம் பிறை 1 புதிய வருட பிறப்பில் அந்த முதல் நாளில் அவர்கள் மரணத்தை தழுவுகிறார்கள், மதினாவில் இறக்கின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
அவர்கள் இஸ்லாத்தினுடைய ஹலீஃபாவாக, ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட ஆண்டு 634 கிபி, அதிலிருந்து 644 ஆண்டுகள் வரைக்கும் சுமார் 10 ஆண்டுகளிலிருந்து 11வது ஆண்டினுடைய ஒரு இடையில்பட்ட ஒரு 6 மாதங்களையும் உள்ளடக்கி ஒரு 10.5 ஆண்டுகள் அவர்கள் ஜனாதிபதியாக அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். சுமார் 22,51,030 சதுர மைல்களை உள்ளடக்கியதாக அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் இருந்திருக்கிறது. அந்த அளவிற்கு பரவி இருந்திருக்கிறது அவர்களுக்கு. 22,51,030 சதுர மைல்கள் தூரத்திற்கு அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் பறந்து விரிந்திருக்கிறது என்றால், ஒவ்வொரு பகுதியிலும் மக்கள் பேசக்கூடிய மொழிகள், அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய நாகரிகங்கள் அத்துணையும் இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதில் ஒரு கேள்வி இருக்கின்றது. அதையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். உதாரணமாக இந்திய அரசாங்கத்தில் நாம் இருக்கின்றோம். டெல்லியிலிருந்து காஷ்மீரிலிருந்து தமிழகம் வரைக்கும் பல்வேறு நாடுகளுடைய அண்டை மாநிலங்கள் வரைக்கும் மாநிலங்களின் ஒன்றிய அரசாக இந்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் பல்வேறுபட்ட மொழிகளை பேசக்கூடியவர்கள், பல்வேறுபட்ட மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள், பல்வேறுபட்ட உணவு, உடை, வாழ்வியல் கலாச்சாரத்தை கொண்டவர்கள், பல்வேறுபட்ட தொழில் முறைகளை கொண்டவர்கள், பல்வேறுபட்ட இனங்களை கொண்டவர்கள் எல்லாம் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். ஆனால் பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்தாலும் கூட எப்படிப்பட்ட நீதி நமக்கு கிடைக்கின்றது என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த 22.5 லட்சம் சதுர மைல்களை ஆட்சி பரப்பாக அவர்கள் கொண்டிருந்தாலும் இஸ்லாமிய வரலாறுகளில் பதிவு செய்யப்படுகின்றது, உலக வரலாற்றிலேயே முதன் முறையாக அதிகாரிகளை, அரசு அதிகாரிகளை மிகச்சரியான முறையில் துல்லிய கணக்கு விவரங்களோடு நிலைநிறுத்தியவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
காவல்துறையை முதல் முறையாக ஏற்படுத்தியவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பல்வேறு முதல் முறை என்பதை உலக வரலாற்றிலேயே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கிபி 7வது நூற்றாண்டு வாக்கில் திறம்பட செயல்படுத்தி இருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது உலக மக்கள் யாவருக்கும், அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு எப்படிப்பட்ட பங்களிப்பை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அரசு துறை அதிகாரிகளை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நியமனம் செய்யக்கூடிய முறைகள் மேலிலிருந்து கவர்னரிலிருந்து ஒரு கடைநிலை ஊழியர் வரைக்கும் அரசு துறை அதிகாரிகள் வரைக்கும் அவர்கள் நியமனம் செய்கின்ற பொழுது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் கருத்துக்களை கேட்பார்கள். உங்களுக்கு யாரை நிர்வாகியாக போடலாம் என்பதாக போட்டு அவர்களிடத்திலிருந்து கேட்கப்படக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் அந்த மக்களுக்கு நன்கு பரிச்சயமான ஒருவரை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நியமனம் செய்வார்கள். முதலாவதாக 22.5 லட்சம் சதுர மைல்களுக்கும் இதுதான் நிலை. அடுத்து அவர்களிடத்தில், அந்த அதிகாரிகளிடத்தில் அவர்கள் வாக்குறுதியை பெற்றுக்கொள்வார்கள். எந்த சூழ்நிலையிலும் மக்கள் என்னை நாடி வருகின்ற பொழுது என்னை அவர்கள் அணுகக்கூடிய அளவிற்கு நான் தயாராக இருப்பேன் என்கின்ற முதல் வாக்குறுதியை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். மக்கள் தொலை தூரத்தில் சந்திக்க முடியாத அளவிற்கு படாடோபத்தோடோ செல்வச் செழிப்போடோ பகட்டு ஆடைகளோடோ நான் ஒரு காலம் இருக்க மாட்டேன் என்பதையும் அவர்கள் உறுதிமொழியாக பெற்றுக்கொள்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அடுத்ததாக யாரெல்லாம் அரசு துறை அதிகாரிகளாக வருகிறார்களோ இப்பொழுது பார்த்து கொள்ளலாம். கல்லூரிகள் முதற்கொண்டு அல்லது ரேஷன் முதற்கொண்டு காவல்துறை முதற்கொண்டு நீதித்துறை முதற்கொண்டு பொதுப்பணித்துறை முதற்கொண்டு வருமான வரித்துறை முதற்கொண்டு என்னென்ன துறைகளெல்லாம் இருக்கிறதோ அத்துணை துறைகளில் இருக்கக்கூடிய கடைநிலையாக இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர் முதற்கொண்டு எல்லாருக்குமாக அரசு ஊதியத்தை நிர்ணயம் செய்கின்றது. இந்த அரசு ஊதியத்தை நிர்ணயம் செய்தவர்களில் முதன்மையானவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மிகச்சரியான முறையில் தெளிவாக ஒரு ப்ராப்பராக இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஊதியங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று வரைமுறைப்படுத்தியவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். 22 லட்சத்து 50,000 அந்த சதுர மைல்களுக்கும் அவர்கள் இந்த நிர்வாகத்தை கடைபிடித்தார்கள். இவர்களுக்கு முன்பதாக பைசாந்திய ரோம பேரரசு யாவும் ஒரு அளவிற்கு உண்டான முறைகளை கொண்டிருந்தாலும் கூட முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள தகுந்த வகைகளை இல்லாததின் காரணத்தினால் அவைகள் சீர்கெட்டு விட்டது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இதை நிர்ணயம் செய்கிறார்கள். அரசாங்கத்துறையில் யார் யாரெல்லாம் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய தகுதியின் அடிப்படையில் ஊதியம் சம்பளம் வழங்கப்படுகின்றது. மாசம் ஆகிவிட்டால் அரசு துறையில் இருப்பவர்களுக்கென்று ஒரு சம்பளம் அது கன்ஃபார்மாக கிடைத்து விடக்கூடியது. வேலை செய்கிறார் செய்யவில்லை என்பது அடுத்த பிரச்சனை. இவர் இந்த வேலைக்கு தகுதி பெற்றிருக்கிறார் என்று தேர்வு செய்யப்பட்டதிலிருந்து அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லாத வரைக்கும், அவர் ரிட்டையர்டு ஆகின்ற வரைக்கும், இன்னும் சில இடங்களில் ரிட்டையர்டு ஆன பிறகும் கூட பென்ஷன் முறையும் கூட கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். தகுதிக்கு தகுந்தவாறு ஊதியத்தை நிர்ணயம் செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் இது ஒரு மிக பெரும் பிரச்சனையாக வெடித்தது. மக்களுக்கு சேவை செய்வதற்கு எங்களுக்கு எதற்கு சம்பளம் தருகிறீர்கள் என்று அரசு துறை அதிகாரிகள் கேள்வி எழுப்பினார்கள். மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை முன்வைத்தார்கள். சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக கடுமையான முறையில் ஆட்சேபனை தெரிவித்தார்கள். யார் யாரெல்லாம் மக்கள் சேவைக்கு வருகிறார்களோ, அவர் ஆளுநராக இருக்கட்டும் சரி, காவல்துறை அதிகாரியாக இருக்கட்டும் சரி, காசி என்று சொல்லக்கூடிய ஜட்ஜாக இருக்கட்டும் சரி, வாத பிரதிவாதங்களை செய்யக்கூடிய வக்கீலாக இருக்கட்டும் சரி, பொதுப்பணித்துறையில் இருப்பவர்களாக இருக்கட்டும் சரி, கணக்கு தணிக்கை செய்பவராக இருக்கட்டும் சரி, வரி வசூலிப்பவராக இருக்கட்டும் சரி, துப்புரவு பணியாளராக யாராக இருந்தாலும் சரி, எங்கள் யாருக்கும் மக்கள் பணத்திலிருந்து எங்களுக்கு சம்பளம் வேண்டாம் என்பதை கடுமையான முறையில் அப்பொழுது எதிர்த்தார்கள். இந்த சமயத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுட்டிக்காட்டிய விஷயம் இப்படித்தான்: உங்களிடத்திலிருந்து உதவி பெறாமல் என்னால் எந்த விதமான நிர்வாகத்தையும் செய்ய முடியாது. எனவே உங்களை நீங்கள் எங்களுக்கு முழுக்க முழுக்க ஒப்படைத்து விடுங்கள். அதற்கான சம்பளத்தை ஊதியத்தை கவர்மெண்டிலிருந்து அரசாங்கம் உங்களுக்கு தரும், அதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அதற்கு பிறகு ஊதியத்தை நிர்ணயம் செய்தார்கள். அதுபோலவே சில காசிகள், சில நீதிபதிகள், யாரும் மிக முக்கியமாக இந்த நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த தவிர்த்து வேறு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. உதாரணமாக அரசாங்கத்தில் ஒரு ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவர் அரசாங்க வேலை இந்த ஆசிரியராக இருக்கலாம், சைடில் வேறு ஏதாவது வியாபாரம் பார்த்து கொள்ளலாம் என்றால் பார்த்து கொள்ளலாம். ஆனால் நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஜட்ஜாக இருக்கக்கூடியவர்கள் இன்றளவிலும் கூட அந்த நீதித்துறையை தவிர்த்து வேறு எதிலுமே ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் அது மிகப்பெரிய குற்றம் என்பதை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள்.
ஆக சம்பளம் என்பது அரசாங்கத்திலிருந்து முதல் முறையாக கொடுப்பதற்குண்டான வழிமுறைகளை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார். அடுத்ததாக, ஒரு அரசு துறை அதிகாரியை நியமனம் செய்தால், நியமனம் செய்கின்ற பொழுது அவருடைய சொத்துக்கள், அவருடைய மாத வருமானம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் கணக்கெடுக்கப்படும். கணக்கெடுக்கப்பட்ட பிறகு இவருக்கு மாதா மாதம் இந்த அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்படக்கூடிய அந்த தொகையும் அவரோடு சேர்த்து வழங்கப்படும். இவர் எந்த முறையில் செலவழிக்கிறார் என்பது அனைத்துமே இப்பொழுது ஆடிட்டர் வேலை பார்க்கிறார்கள் அல்லவா, எவ்வளவு நுண்ணிய வேலை என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு துறை அதிகாரிக்கு உண்டான வேலை. அவருடைய ஒவ்வொரு வருடமும் அவருடைய சொத்து கணக்கீடுகள் அளவெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும், கணக்கெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். எப்பொழுது இவர் ஏற்கனவே இருந்த வருமானத்தோடு இந்த வருமானத்தையும் சேர்த்து எடுத்தால் ஓகே, பரவாயில்லை. இதை விடவும் அதிக வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்க்கப்பட்டால் அவரிடத்தில் முறையாக கேள்வி கணக்குகள் கேட்கப்படும். சரியான முறையில் பதில்கள் இல்லை என்று சொன்னால் அவரை அந்த பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அதற்குண்டான விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு விசாரணைக்குண்டானதிலிருந்து அவருடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்பதையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதல் முதலமாக உண்டாக்கி வைத்தார்கள். அடுத்ததாக விசாரணை கமிஷனை அமைத்து வைத்தவர்கள் முதல் ஆள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். முஹம்மது பின் மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதினாவை சார்ந்தவர்கள், அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் அந்த குழுவிற்கு தலைவர்கள். அரசாங்க துறையில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், அது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களாகவே இருந்தாலும், ஆளுநர்களாக முதல் பொறுப்பு ஜனாதிபதிக்கு அடுத்த மிக முக்கியமான பதவி என்பது ஆளுநர் பதவி, அந்த கவர்னர் பதவி. அதில் இருந்தாலும் கூட அவர்களையும் விசாரணை கமிஷன் வளையத்திற்கு கொண்டு வந்து விசாரிக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பொறுப்பை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த துறையையும் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். குற்றங்களின் மீதான விசாரணை கமிஷன் அமைத்து இதில் யாரும் தப்பவில்லை. அந்த தருணத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குற்றச்சாட்டிற்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவர்கள் மீது இருந்த குற்றச்சாட்டு என்னவென்றால், அவர்கள் வீட்டிற்கு மேலாக மாடியை அமைத்திருந்திருக்கிறார்கள். விசாரணை செய்யப்பட்டது. விசாரணையுடைய மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், ஒரு மனிதர் தன்னுடைய பிரச்சனை சொல்வதற்கு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு மாடி படியேறி அவர்களை சென்று சந்திக்க வேண்டும் என்பது இதுதான் குற்றச்சாட்டு. ஒரு மனுஷனுக்கு மாடி ஏறி வருவதற்கு கூட சிரமமாக இருக்குது என்கின்ற பொழுது அந்த மாடியை எடுத்து விடுங்க, இடித்து விடுங்கள். முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்களுடன் வந்து சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டினுடைய மாடிப்படியை இடித்தார்கள். இடித்து அவர்கள் கீழே அமர வைத்தார்கள்.
அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இயாத் இப்னு கனம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யாரும் தப்பவில்லை. அனைத்துமே மிகவும் சின்ன சின்ன, இதுவெல்லாம் ஒரு கேஸா என்று நாம் நினைக்கக்கூடிய அளவிற்குண்டான கேசுகளில் கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகுந்த கவனத்தை கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும். மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் சுட்டி காட்டுகின்றேன். இந்த 22.5 லட்சம் சதுர மைல் பரப்பளவில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்தந்த பகுதியினுடைய பண்பாடு, மரபு வழி கலாச்சாரம், அங்கு ஏற்கனவே புழக்கத்தில் பழக்கத்தில் இருந்த அத்துணையும் அப்படியே அவர்கள் பாதுகாத்தார்கள். அரசு துறை நிர்வாகங்கள் யாவும், நீதிமன்றங்கள் யாவும் அவர்கள் அந்த மக்கள் எந்தெந்த மொழிகளை பேசினார்களோ அந்த மொழிகளிலேயே நீதிமன்றங்கள் இயங்கி இருக்கின்றன என்பதும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஏற்படுத்திய ஒன்று. உதாரணமாக இந்த ஈராக் பகுதி முழுவதுமாக பார்சி பாஷை பேசக்கூடியவர்கள், அதில் தான் எல்லாமுமே இருந்தது. மக்களுடைய வழக்காடு சம்பந்தப்பட்டு எல்லாமும் பார்சியில் இருந்திருக்கிறது. ரோம் இந்த சிரியா போன்ற பகுதிகளில் ரோமானியர்கள் பேசக்கூடிய என்ன பாஷையோ அங்கிருந்தான் வெற்றி கொள்ளப்பட்டது சிரியா என்பது. அந்த பாஷையிலேயே மக்களுடைய புழக்கங்கள் அனைத்தும் இருந்திருக்கிறது. இஜிப்தில் கிப்திய மொழி அந்த பாஷையே பேசப்பட்டிருக்கிறது. இந்த மக்கா மதினா உள்ளிட்ட பகுதிகள் மட்டுமே அரபு பேசக்கூடியதாகவும், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய அசர்பைஜான், ஆர்மேனியா உட்பட பல்வேறு பகுதிகள் அந்த மக்கள் எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்களோ அந்த மொழிகளிலேயே எல்லாமுமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்திருக்கிறது என்று சொன்னால், மக்கள் யாவருக்குமான ஆட்சியை, அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய பொறுப்பு அந்த ஆட்சி தலைவருக்கும், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர்கள் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கும் மிகுதமாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் வாழ்வியலிலும் சரி, அரசியலிலும் சரி, நடைமுறையிலும் சரி, எதனை காட்டி தந்திருக்கிறார்களோ அதை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.